நிலவை வெறும் கண்ணால் பார்த்தாலே மிக அழகாயிருக்கும். அதை தொலைநோக்கி மூலம் பார்த்தால் எப்படி இருக்கும்? அதற்காக பிரத்யேகமான லென்ஸ் மட்டும் வாங்கி மற்றவையெல்லாம் பிவிசி குழாய் மூலம் செய்து ஒரு தொலைநோக்கியை உருவாக்கினோம். அதனை dslr கேமராவுடன் இணைத்து புகைப்படம் எடுப்பதற்காக t ring என்ற ஒன்றை உருவாக்கினோம். பிறகு அதனை பயன்படுத்தி சில காணொளிகளும் புகைப்படங்களும் எடுத்தோம். அதை பார்ப்பதற்கு மிக அழகாக இருந்தது. பிறகு dslr கேமராவுடன் இருக்கும் எழுபது டு முந்நூறு எம்எம் லென்ஸை பயன்படுத்தி புகைப்படமும் காணொளியும் எடுத்து அதனை இதனுடன் பொருத்தி பார்த்தோம். இரண்டு புகைப்படங்களுமே மிக அழகாய் தோன்றியது. ஆனால் தொலைநோக்கி மூலம் எடுத்த புகைப்படமோ சற்று நமக்கு மிக அருகில் உள்ளதை போன்று தோன்றியது.